தமிழ்நாடு நாளை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து வழக்கமாக தொடர்ச்சியாக வந்து சிறப்புற வந்து நடத்திக்கிட்டு வருது. இதை வந்து நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியவாதிகளும் தமிழ்நாடு நாளை ஏன் இதை வந்து வருஷம் வருஷம் வந்து இதை வந்து மக்களுக்கு வந்து நினைவூட்டிக்கிட்டு வராங்கனாக்கா, நாலு செவுற்றுக்குள் நடந்து கொண்டிருந்த தமிழ் தேசியத்தை நாலு தெருவுக்குள் கொண்டு வந்து தமிழ்நாடு நாள், தமிழ்நாடு நாள் என்பதற்காக தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு நாள், தமிழ்நாடு என்று பேர் வைப்பதற்காக 79 நாட்கள் உண்ணா நோன்பு இருந்து தன் உயிரையே தியாகமாக கொடுத்த சங்கரலிங்கனார் அவர்களையும் அவர் கூட சேர்ந்து தமிழ்நாட்டிற்காக தமிழ் தேசியத்திற்காகவும் பலர் போராடி இந்த தமிழ்நாடு நாளை நவம்பர் 1 கொண்டாடிக்கிட்டு வரோம். இது வந்து தமிழ்நாடு நாள் எதுன்னு கேட்டிங்கனாக்கா, மொழி வழி மாநிலங்களாக அரசாங்கம் பிரிக்கும் பொழுது தமிழ்நாடு நாள் என்று தமிழ்நாடு இந்த நாள் அன்று தான் பிரிக்கப்பட்டது. தமிழ்நாடு நாளாக பிரித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுச்சு. அதை வந்து நாம் தமிழர் கட்சி தம மக்கள்கிட்டையும் இளைஞர்கள்கிட்டையும் வருங்கால சந்ததிகளுக்கும் இதை ஆழமாக பதிய வைக்கிறதுக்கு தமிழ்நாடு நாளை வந்து விமர்சையாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆனா இன்னைக்கு வந்து ஜெகதீச பாண்டியன் வந்து அண்ணனை பத்தி தொடர்ந்து அவதூறா பேசிட்டு இருக்காரு. அண்ணன் கூட பயணிச்சுட்டு இப்போ வெளியில போயிட்டு சவுக்கு சங்கர் கூட எல்லாம் பேசுறாரு. அதை எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு சாயந்தரம் கூட சவுக்கு சங்கர் அவர்களை கைது பண்ணிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ணுறது வந்து இது வந்து முதல் தடவை கிடையாது. அவர் வந்து எப்போவுமே வந்து எனக்கு சோர்ஸ் இருக்குது, சோர்ஸ் இருக்குன்றதை வந்து பொய்யான கருத்துக்களை சொல்கிறாரா இல்லை உண்மையான கருத்துக்களை சொல்கிறாரான்றது அவருக்கு மட்டுமே தெரியுமான விஷயம். அவர் வந்து கருத்து சொல்கிறது வந்து அவருடைய உரிமை. அவரை வந்து கருத்து சொன்னதுக்கோசரம் நாம் கைது பண்ணுறாங்கனாக்கா அதை வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடியது. அவர் தவறான கருத்து பதிவு வச்சுருந்தாருனாக்கா கைது செய்கிறது சரியான விஷயம்தான், கருத்து சுதந்திரத்தை. இப்போ ஜெகதீச பாண்டிய அண்ணன் வந்து இன்றைக்கி வந்து பேசுகிறாங்கனாக்கா, நான் ஜெகதீச பாண்டிய அண்ணன் கூட நெருக்கமாக தான் இருந்தேன். அவர் எண்ணு என்கிட்ட இருக்குது. ஒவ்வொரு தடவையும் நான் அவர்கிட்ட பேசிப்பேன். அண்ணங்கிட்ட நாங்கள் வேண்டுதல் வைக்கிறது ஒரு நட்பு ரீதியாக நாங்கள் என்ன கேட்குறோன்னாக்கா, நீங்கள் வந்து தமிழ் தேசியத்தை ஆதரித்து அண்ணன் கூட வந்து கடந்த 14 வருடங்கள் வந்து அண்ணன் கூட வந்து பயணிச்சிங்க. அப்போல்லாம் அண்ணனை பற்றின குறைகள் உங்களுக்கு தெரியாத போது இன்றைக்கி உங்களுக்குன்னு ஒரு இடத்த வேற ஒரு இடம் கிடச்சிதுன்றதுக்கோசரம் இன்றைக்கி வந்து அண்ணன் மீது வந்து சேற்றை வாரி வீசுவது போல நீங்கள் பேசுவது வந்து ஏற்கக்கூடியது. உங்களை பார்த்து தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் அடுத்த கட்ட பிள்ளைகள் வந்து நாங்கள் பயணிக்கிறோன்னாக்கா, நீங்கள்லாம் பேசுகிற தமிழ் தேசிய கருத்தை உள்வாங்கி தான் நாங்கள் வந்து உங்ககிட்ட வந்து கற்றுக்கிட்டு தான் பயணித்தோம். நீங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து தவறான கருத்துக்கள் தவறான விதத்தில் நடக்கிறாருனாக்கா, நீங்கள் அன்னைக்கே கூட இருக்கும்போதே நீங்கள் எதிர்த்துருக்கலாமே. இன்னைக்கு நீங்கள் வெளியே போயிட்டு எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன? எதுக்கு எதிர்க்கணும்? உங்களுக்கு வாயை வாடகை விடுறதுக்கு தயாராகிட்டீங்க, வாயை வாடகையை விட்டு வைத்த வளர்க்குறதுக்கு தயாராகிட்டீங்க. இதே நாம் தமிழர் கட்சி மேடையில் ஜாதி ஒழிப்பு மாநாடுன்ற ஜாதி ஒழிப்புக்கு என் மகளை வந்து ஜாதி எதிர்த்து ஜாதி மருந்து வரவங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், இதே நாம் தமிழர் கட்சி மேடையில் தான் நீங்கள் அறிவிச்சிங்க.
ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானையும் விமர்சனம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வாயை வாடகைக்கு விடுறதுக்கும் வயிற்று பிழப்புக்கு எதை வேணாலும் செய்யக்கூடிய ஆளுன்னு நிரூபிச்சிட்டீங்க. அப்போ நீங்கள் பேசுகிறத வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை வந்து நாங்கள் பெருசாக எந்த ஒரு இதுவாகவும் அதை எடுத்துக்க மாட்டோம்.
நான் ரொம்ப பேரெழுச்சியாக பார்க்குறேன். வழக்கமாக வந்து ஒரு 2-3 வருடங்களாக நான் கவனிச்சுட்டு வரேன். ரொம்ப பேரெழுச்சியாக நடக்கும்போது ஒவ்வொரு வருடமும் வந்து புதுசாக தமிழ்நாடு பிறந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்குது. தூங்கிட்டு இருக்க நம்மளை கொஞ்சம் தட்டி எழுப்புற மாதிரியும் இருக்குது. அதாவது புரோக்கர் சங்கரோட சேர்ந்து இந்த கழுதையோட சேர்ந்த பசுவோட கழுதையோட சேர்ந்த பசுவும் பீ தின்னும் அப்படின்ட்டு ஊர்காட்டில் சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த கழுதையோட சேர்ந்து அந்த கழுதையும் சேர்ந்து ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதெல்லாம் கடந்து தான் போகணும். ஏன்னா அவதூறு பரப்புறது ஒன்றும் இந்த ஆள்களுக்கு வந்து புதிய இது இல்லை. ஏன்னா இந்த புரோக்கர் வந்து எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கும்போதெல்லாம் அண்ணன் எவ்வளோ வந்து அவருக்கு கை கொடுத்தாரு, ஆதரவளிச்சாரு, எவ்வளோ தூரம் அவருக்காக நின்று பேசினாரு, அறிக்கை விட்டாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் நன்றி கெட்டத்தனமாக அதிமுக கிட்ட வாங்கி பிழைக்கிறது, அப்புறம் தவெக கட்சிக்கிட்ட இருந்து வாங்கி பிழைச்சிடலாமா அப்படிங்கிற ஒரு நப்பாசையோட பொழைச்சிட்டு தெரிகிற புரோக்கரோட சேர்ந்தா ஜெகதீச பாண்டியன் அவர்கள் இப்படி பேசுறது ஒன்றும் பெரிய ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவங்க இப்படிதான் பேசுவாங்க. அவங்க அவங்க இருப்பை தக்க வச்சுக்கிடுறதுக்காகவும். ஏன்னா 15 வருஷம் கிட்டத்தட்ட பயணிச்சுட்டு நீங்க என்னைக்கு அவதூறு பரப்புறீங்கன்னா, நீங்க என்ன அவதூறு பரப்புறீங்களோ அந்த அவதூறுலலாம் நீங்களும் இருக்கீங்க. அண்ணனை நீங்க சேருன்னு சொன்னீங்கன்னா நீங்களும் சேருதான். அப்போ நீங்க எதை அண்ணனுக்கு பூசுறீங்களோ நீங்களும் அதுதாங்கிறத மனசுல நிறுத்திக்கிட்டு பேசணும். அப்படியா? திமுக பத்தி பேசுனதுக்காக கைது பண்றத நம்ம வன்மையா கண்டிக்கிறோம் தான். ஆனா கைது செய்யப்பட வேண்டிய ஆளானா கைது செய்யப்பட வேண்டிய ஆளு தான். ஆனா கைது செய்யற திமுகவோட நோக்கமும் நமக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா அவங்க ஒன்றும் மனித புனிதர்களோ புனிதமான கட்சியோ கிடையாது. தங்களை எதிர்ப்பவர்களை அதே மோடி மாதிரி பாசிச என்னது சொல்றது கைவண்ணத்தை தான் இதுவும் காட்டுது. அதனால திமுக செஞ்சதை கண்டிப்பா நாம வரவேற்கல. ஆனா புரோக்கர் சங்கர் உள்ள இருக்க வேண்டிய ஆளுதான்னு மனசு கொஞ்சம் நிம்மதியாகுது. ஏன்னா எங்க அண்ணனை வந்து தூற்றிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கடுப்பு ஆகுது இல்லை, அந்த கடுப்புக்கு கொஞ்சம் வலி நிவாரணியா இது தோணுது அப்படின்னு தான் சொல்ல என் ஆற்றாமே நான் சொல்லிக்கிறேன். மற்றவர்கள் மனநிலை எப்படின்னு எனக்கு தெரியும்.
இன்றைக்கான பொதுக்கூட்டம் வந்து இப்போ நான் வந்து கந்தசாமிங்க, கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டம், அங்கிருந்து வர்றோம். ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நவம்பர் 1 அப்படிங்கிறது தமிழ்நாடு நாள். அதை நம்ம வந்து சிறப்பாக நினைவு கூட்டணும். நம்ம இந்த தமிழ்நாடு நாளை உருவாக்கியவர்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம எல்லை காத்த வீரர்களாக, எல்லைக்காக போராடியவர்களாக இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணும்னு இது பண்ணுறோம். ரொம்ப ஆர்வமாக வந்து சிறப்பாக அதை செய்யணுங்கிறதுக்காக வந்திருக்காங்க. அதில் நாம் தமிழர் கட்சி மற்ற உணர்வாளர்கள், பற்றாளர்கள்லாம் வந்து விரும்பி உணர்ந்து இந்த கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. அதை பார்க்கணும், செந்தமிழன் சீமானவர்கள் உரை கேட்கணும், மற்றவங்களாம் என்ன பேசுகிறாங்க, வரலாறு அறியணும் அப்படிங்கிறக்காக வந்திருக்காங்க கண்ணா.
வந்து சவுக்கு சங்கர்
இல்லை, இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுயநலம், அவங்களுக்கு ஏதாவது வேணும், அவங்கள ஏதாவது சம்பாதிக்கணும், அவங்க சுயநலத்துக்காக வந்து எங்கே ஏதாவது ஒரு நன்மை கிடைக்குமோ அதுக்காக போயிடுவாங்க. போன பின்னாடி ஏற்கனவே இருந்த இடத்த பற்றி தரக்குறைவாக பேசுகிறது அவங்களுடைய பழக்கம். அது வந்து பொய். அவதூறுங்கிறது பேசக்கூடாது, பேசுனாங்கன்னா அது தவறு. அவங்களோட சுயநலம், அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போன பின்னாடி இதை பற்றி பேசுனா அங்கே ஏதாவது நன்மை கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கு, அந்த மாதிரிலாம் நன்மை கிடைக்காது. எல்லாரும் மக்களுக்கெல்லாம் தெரியும் அவங்க ஃப்ராடு அப்படிங்கிறது தெரியும்.
இன்னைக்கு சாயந்தரம் சவுக்கு சங்கரை கைது பண்ணியிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
சவுக்கு சங்கர் கைது பண்ணுறது விஷயம் உண்மையிலேயே எனக்கு தெரியாது. இருந்தால் கூட அவர் ஏதாவது இடம் கூட ஏதாவது அவர் திடீர்னு ஒரு ஏதாவது ஒரு நல்லது சொல்லுவார், அப்புறம் ஏதாவது அயோக்கியத்தனமாக பேசுவார், உண்மையை சரியாக சொல்ல மாட்டார். யாருக்கோ ஒரு பின்னணி ஒரு பலனை அனுபவிக்கிறதுக்காக ஏதோ கையூட்டு மாதிரி வாங்கிட்டு ஒரு சாராக பேசுவாங்க. அதனால் அவர் வந்து நிலையாக வந்து ஒரு நியாயமாக வந்து பேச மாட்டார். அதனால் ஒரு உள்நோக்கத்தோடு அவரை கைது பண்ணியிருக்கலாம். அதான் அப்படி தான் நான் நினைக்கிறேன் அவரை.
அதாவது நமக்கு நாம் தமிழர்கள் நமக்குன்னு ஒரு அடையாளம் வேணும். படிப்படியாக இழந்துக்கிட்டு இருக்கோம். சின்ன வயசுலேருந்து நம்ம திமுகவுக்கு தான் வந்து அப்போல்லாம் ரெண்டு கட்சி தான். ஸோ திமுகவுக்கு ஓட்டு போட்டோம். பிற்காலத்தில் வந்து என்னை பொறுத்த அளவில் வந்து கம்யூனிஸ்ட் கூட கூட்டணி, எப்போ பார்த்தாலும் கம்யூனிஸ்ட் திமுக கூட தான் கூட்டணி நிற்கும். அப்போ அந்த சாக்கில் திமுகவுக்கு போட்டோம். இப்போ இது வந்ததுக்கப்புறம் வந்து நமக்கு தட்டி எழுப்பிட்டாரு, தமிழன் நீ என்னென்ன உணர்வுகள் உனக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தட்டி எழுப்பி விட்டார். இதுக்கு மேலே நம்ம மாற முடியாது. தமிழை நான் வாழ்ந்தாகணும். எங்கள் முன்னாலேயே தெலுங்கர்கள் வந்து எங்களை வந்து அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. நாங்கள் வந்து எல்லாத்தையும் நாங்கள் அடிமைப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அவங்க தான் எங்களை அடிமைப்படுத்திட்டு இருக்காங்க. பத்தாவது இப்போ மோடி சொல்கிறாரு பீகாரிஸை நம்ம துன்பப்படுத்தணும். அவங்க உண்மையிலே அவங்க தான் நம்மளை துன்பப்படுத்துகிறாங்க. நம்ம வந்து சகிச்சு போக போக நம்மளை இழிச்சவாத்தனமாக நினைக்கிறாங்க. ஸோ வந்து இந்த இது தேவை தான்.
ஆனா இன்னைக்கு அவதூறா பேசுறாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, சவுக்கு சங்கர் வந்து ஒரு வாட்டி ஜெயிலில் இருந்தப்போ அண்ணன் கூட வந்து அண்ணன் வீட்டில் போய் பார்த்தாரு. இவர் உடனே நான் உனக்கு தம்பி அதுக்கு உனக்கு ஒரு சீட்டு கூட தரேன்னு சொன்னார். ஆனால் அதை தவறாக பயன்படுத்திக்கிறாங்க. ஜெகதீஷ பாண்டியன் நாங்கள் ஒரு ஆளாகவே நினைக்கல. இப்போ முதல்ல வந்து வேல்முருகன் கூட இருந்தார், வேல்முருகன் கிட்ட போனார். இப்போ அடுத்து யார்கிட்ட போயிருக்காருன்னு தெரியல, தாவாக்காவுக்கு போயிருக்கா அதுக்கு போயிருக்கான்னு தெரியல. ஸோ ஒரு வருஷத்துக்குள்ளே 2-3 இடம் மாறிட்டார். அது தேவையில்லாத ஒன்று.
சவுக்கு சங்கரை இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
இது தமிழ்நாடு நாளுன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக. நாம் இவ்வளோ நாள் அதெல்லாம் நம்மளுக்கு தெரியறதுக்கு எந்த தலைவர்களும் சொல்லலை, மறைக்கப்பட்டிருந்தது. அதை நாம் தமிழர் கொண்டு வந்திருக்காங்க எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக. அது நம்ம ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும், எவ்வளோ நமக்கு பின்னாடி போராளிகள் நமக்கு இதை பெற்றுக் கொடுத்துருக்காங்கன்னுட்டு. அதை பற்றி எனக்கு பெரிய அளவில் எதுவும் தெரியாது.
அண்ணன் கூட இருந்து வெளியில போறாங்கன்னா அவர் சரியா புரிதல் இல்லைன்னு தான் அர்த்தம். அவர்கிட்ட வந்தவங்க கண்டிப்பா வெளியில போறாங்கன்னா கண்டிப்பா அவங்க மேலதான் ஏதாவது மிஸ்டேக்காக இருக்குமே தவிர கண்டிப்பா அவரை நல்லா புரிஞ்சவங்க அவர்கிட்ட போக மாட்டாங்க. அதுதான் நான் நினைக்கிறேன். மற்றபடி வேற எதுவும்.
இன்னைக்கு சவுக்கு சங்கர்.
தவெக கட்சி வந்து இப்போ வந்த கட்சி வந்த உடனே முதலமைச்சர் இதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் நின்று கஷ்டப்பட்டு எவ்வளோ விஷயங்களுக்காக போராடி களத்தில் இறங்கிக்கிறாங்க. வந்த உடனே முதலமைச்சர் ஆகணுன்றாரு. வந்தோடனே என்ன பண்ணாரு? 41 பேர் இறந்தது மட்டும்தான், மற்றபடி வேற எந்த இதுவும் இல்லை. முதல்ல அவர் களத்தில் நின்று போராடணும், மக்களுடைய எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆவேசத்தினாலேயோ மக்கள் வந்து அவர் ஒரு நடிகர்னால கூட்டம் கூடுறாங்க. நடிகரை பார்த்து கூடின கூட்டங்கள் எல்லாம் அது வந்து என்றைக்குமே நம்மளுக்கு வாழ்க்கைக்கு உதவாது. நான் என்ன நமக்காக செய்ய போகிறாங்க? ஏன்னா இது வரைக்கும் வந்தவங்க யாரும் எதுவும் செய்யலை. இனிமேல் வரப்போகிறவங்களாவது நல்லவங்களா தேர்ந்தெடுக்கணும். அதை வந்து நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் செய்வார் நாங்கள் நம்புகிறோம்.